tnpsc group 4 தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 4னுடைய Cutt off குறித்து நிறைய நம்மக்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. அதே மாதிரி ரிசல்ட்டை நோக்கி எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ரிசல்ட் எப்போது வரும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ அது குறித்து <clears throat> கிடச்சிருக்கிற தகவல்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கட் ஆஃப் மதிப்பெண் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த முறை கட் ஆஃப் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னா கேள்விகளில் நிறைய குளறுபடியும் கொஷின்ஸ் ரொம்ப வந்து டஃப்பாகவும் வந்து இருந்தது. ஓகேவா? இதுக்கு நிறைய போராட்டம் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்லாம் பண்ணியிருந்தாங்க. பட் டிஎன்பிஎஸ்சி தரப்பில் தெளிவாக இருக்கிறாங்க. இதுதான் கொஸ்டின், இதுக்கான இதுதான் நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சில கிரேஸ் மதிப்பெண்களும் இருக்குது, அது வேறு விஷயம். ஸோ இப்போ கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எவ்வளோ மதிப்பெண்கள், ஐ மீன் எவ்வளோ கொஷின் போட்டிருந்தோம் அப்படின்னா நமக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ கடந்த வருடத்தினுடைய கட் ஆஃப் அனலைசிஸ் அடிப்படையிலும் அதே மாதிரி இந்த வருடத்தினுடைய கேட்கப்பட்ட கேள்விகள் அடிப்படையிலும் நம்ம பார்க்கும்போது நமக்கு 135 ப்ளஸ் 135 ப்ளஸ் கேள்விகள் போட்டிருந்தோம் அப்படின்னா கேரண்டியாக நமக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நான் சொல்கிறது ஜென்ரல் கேட்டகரி, சரிங்களா? அதே நீங்கள் வந்து கம்யூனல் கேட்டகரி வைஸ் வந்தீங்க அப்படின்னா, Community wise வந்தீங்க அப்படின்னா 130 ப்ளஸ் மதிப்பெண்கள் இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து அனலைஸ் பண்ண விஷயம். ஃபைனல் ஆன்சருக்கு வந்தது அப்படின்னா கம்ப்ளீட்டாக நமக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். பட் நீங்கள் 130க்கு மேலே இருந்தீங்க அப்படின்னாவே ஓரளவுக்கு நீங்கள் தைரியமாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்டுகள் டிஎன்பிஎஸ்சி தரப்பிலிருந்து வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.